السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. அனைத்து புகழும் அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் ரஜபு மாதமும் முஸ்லிம்களும் என்ற தலைப்பின் கீழ் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பைத்துல் முகத்தஸிற்கு வந்ததும், அதாவது மக்காவிலிருந்து பலஸ்தீனில் உள்ள பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸா என்றும் அதற்கு பெயர் இருக்கிறது. அவர் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு வந்ததற்கு பிறகு நபிமார்கள் வாகனத்தை கட்டக்கூடிய இடத்துல புராக்கை என்ன சொன்னாங்க, கட்டினார்கள். பிறகு பள்ளியில் நுழைந்தேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 259வது செய்தியாக இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். வாகனத்தை கட்டக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னா எல்லா நபிமார்களும் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னா இல்ல, பைத்துல் முகத்தஸ்ல வைத்து அல்லாஹ் என்ன செய்யறான், பல நபிமார்களை அல்லாஹ் அங்கே எடுத்து காட்டுகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு என்ன செய்றாங்க, பைத்துல் முகத்தஸிலே எடுத்து காட்டப்படுகிறார்கள். எல்லா நபிமார்களுக்கும் இமாமாக இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அங்கே தொழுகை நடத்துவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. என்னை நபிமார்களுடைய கூட்டத்தில் இருக்க கண்டேன். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அங்கே தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்கள் சனுவா குலத்தை சேர்ந்த மனிதரை போன்று நல்ல தோற்றமும் நடுத்தர உயரமும் இருந்தார்கள். அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அங்கே தொழுது கொண்டிருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தொழுது கொண்டிருந்தார்களோ அது போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தொழுது கொண்டிருந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட உருவா இப்னு மஸ்ஊத் அவர்களை போன்று இருந்தார்கள். ஒவ்வொரு நபிமார்களையும் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மனிதரை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல வாழ்ந்தவர்களை ஒப்பிட்டு சொல்றாங்க. இவ்வளவு விவரம் சொன்ன பிறகு மறுக்க முடியுமா?
பைத்துல் முகத்தஸுக்கு நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சில நபிமார்கள் தொழுதார்கள், அவர்கள் நான் பார்த்தேன், அவர்கள் எப்படி இருந்தார்கள், யாரை போன்று இருந்தார்கள் என்பது, உயரம் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறாங்க. அடுத்து சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தொழுது கொண்டிருந்தார்கள், அவர்கள் உங்களுடைய தோழர் முகம்மதை போன்று இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று என்ன செஞ்சாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்ததாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக அறிவிக்கிறார். அப்ப இந்த செய்தி முஸ்லிம்ல பாத்தீங்கன்னு சொன்னா 271வது செய்தி என்ன செஞ்சிருக்காங்க, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறார். இதெல்லாம் ஆதாரமாக நம்ம என்ன செய்யலாம், ஒரு விஷயமா எடுத்து சொல்றோம். நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்யல, விட்டு அடிக்கல, தேவைப்பட்ட என்ன செய்யலாம், எடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி திருமறை குர்ஆனில 32வது அத்தியாயம் 23வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நான் அழைத்து செல்லப்பட்ட இரவில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சனுவா குலத்தை சேர்ந்த மனிதரை போன்று இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பழுப்பு நிறமுடைய உயரமான சுருள் முடி கொண்ட மனிதரை கண்டேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நடுத்தர உயரம், ரொம்ப உயரமும் கிடையாது, ரொம்ப குட்டையான உயரமும் இல்லை, நடுத்தரமான உயரத்தில் நான் என்ன செஞ்சேன், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிகப்பும் வெண்மையும் சார்ந்த மிதமான சரும அமைப்பு கொண்டவர்களாகவும் பணிந்த தொங்கலான தலைமுடி உடையவர்களாகவும் கண்டேன். நரகத்தின் காவலரான மாலிக்கையும் இறுதி காலத்தில் வரவிருக்கும் தஜ்ஜாலையும் கண்டேன். இவையெல்லாம் அல்லாஹ் எனக்கு எடுத்து காண்பித்த அவர்களுடைய சான்றுகள்ல உள்ளவை. இவர்கள் என்ன செய்யல, எனக்கு எடுத்து அல்லாஹ்வால் என்ன செய்யப்பட்டது, எடுத்து காட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீ அதுல சந்தேகம் கொள்ளாதீர்கள் என்று என்ன செய்யலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 3239வது செய்தி என்ன செய்திருக்காங்க, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்றாங்க, 239வது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்த செய்தியில பாருங்க, அதாவது இந்த நபிமார்கள் பார்த்ததற்கு பிறகு என்ன செஞ்சாங்க, அப்ப தொழுகைக்கு நேரமாக விட்டது, நான் அவர்களுக்கு தொழுவித்தேன். அதாவது எல்லா நபிமார்களையும் அவர்களுக்கு இமாமாக என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததும், முஹம்மதே இதோ மாலிக் நரகத்தின் அதிபதி, இவருக்கு சலாம் சொல்லுங்கள் என்று ஒருவர் சொன்னார். உடனே அவர் பக்கம் திரும்பினேன், அவர் முதலில் எனக்கு சலாம் சொல்லிவிட்டார். எனக்கு சலாம் சொல்ல, அதாவது மாலிக் என்பது யாரு, நரகத்தினுடைய காவலாளி, மலக்குமார்களை சார்ந்தவர். ஏன்னா அவருக்கு சலாம் சொல்லுங்கள் என்று அறிவிப்பு வருது. ரசூலுல்லாஹ்வுக்கு முந்தி என்ன செய்றாங்க, மாலிக் அவர்கள் என்ன செஞ்சாங்க, முந்தி கொண்டு சலாம் சொல்லிவிட்டார் என்ற செய்தி நாம் பார்க்கிறோம். அதுக்கு பிறகுதான் என்ன செய்றாங்க, விண்ணுலகத்தை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கையை பிடித்து என்னை அழைத்துக் கொண்டு வானத்திற்கு ஏறி சென்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உதவியோடு தான் என்ன செய்றாங்க? உதவி அல்லாஹ் அல்லாஹ் நான் தான் கொண்டு போறான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு உதவியா யார் அனுப்புறான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் அனுப்புறான். அப்ப மக்காவுக்கு வந்து பைத்துல் முகத்தஸ் கொண்டு வந்தது யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புராக் வாகனத்தோடு அவருடைய உத்தரவு பேரில் என்ன செய்யப்படுது? அழைத்து செல்லப்படுகிறார்கள். பைத்துல் முகத்தஸ் வராங்க. அங்கே இமாம்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுக்கு இமாமாக நின்று தொழுவிக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் என்ன செய்யப்படுது? விண்ணுலகத்தை நோக்கி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூலமா போறாங்க. அப்ப வானத்தின் காவலர்கள் திறந்து முதல் வானத்துல போறாங்க. அப்ப அங்க கேட்கப்படுது, யார் நீங்கள் யார் அப்படின்னு கேட்கப்படுது. இதோ ஜிப்ரீல் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். அதற்கு உங்களோடு யார் வந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி கேட்கப்படுகிறது. என்னோடு யார் வந்திருக்கிறார்? முகமது இருக்கிறார் என்று பதிலளித்து அவரை வர சொல்லி அனுமதி இருக்கிறதா, அல்லாஹ்வுடைய அனுமதி இருக்கான்னு கேட்கிறாங்க. அனுமதி இருக்கிறது என்றோட திறங்கள் என்றார்கள். முதல் வானம் கதவு திறக்கப்பட்டு நாங்கள் வானத்தின் மேலே சென்ற போது அங்கே ஒரு மனிதர் இருந்தார். அவரது வலப்பக்கத்திலும் அவரது இடப்பக்கத்திலும் மக்கள் இருந்தனர். அவர் தனது வலப்பக்கம் பார்க்கும்போது சிரித்தார், இடப்பக்கம் பார்க்கும்போது அழுதார். பிறகு என்னை பார்த்து, நல்ல இறை தூதரே வருக, நல்ல மகனே வருக என்று என்ன செய்றாங்க அவர் சொன்னாரே, அவர்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று என்ன செய்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் வானத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறாங்க. அவருடைய வலப்பக்கமும் இடப்பக்கமும் இருக்கும் மக்கள் அவருடைய சந்ததிகள். அவர்கள் வலப்பக்கம் இருப்பவர் சொர்க்கவாசிகளாகவும் இடது பக்கம் இருப்பவர் நரகவாசிகளாகவும் என்ன இருந்தார்கள். அப்ப என்ன செய்றாங்க? வலப்பக்கத்தினுடைய தம் மக்களை பார்க்கும் பொழுது சிரிக்கின்றார், இடது பக்கம் பார்க்கும் பொழுது அந்த மக்கள் என்ன செய்றாங்க? அழுகுறார். நரகத்திற்குள்ளவங்க என்ன செய்றாங்க? கை சேதமே என்று அழுகுறார் என்று சொன்னதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 3342வது செய்தி என்ன செஞ்சிருக்கிறாங்க, புகாரி இமாம் இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வானத்துக்கு மேலேயும் என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டு அங்கே அனுமதி வழங்கப்பட்டு தான் என்ன செய்றாங்க, ஒவ்வொரு நபிமார்களையும் பார்த்ததா நமக்கு செய்தி வருது. இது நீண்ட ஹதீஸ் என்பதனால நம்ம என்ன செய்றோம், இதனுடைய தொடர்ச்சியை நாளைக்கு பார்ப்போம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.